वो केस में एक औरत का नाम है NimishaPriya.
யெமனில் தூக்கு தண்டனைக்கு தீர்ப்பளிக்கப்பட்ட KeralaNurse நிமிஷா பிரியாவின் உயிரை காப்பாற்ற பல தரப்பிலிருந்து முயற்சிகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்தியாவின் பெரிய முஃப்தி காந்தபுரம் AP அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள் தெரிவித்த கருத்து எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கூறியதாவது: இஸ்லாத்தில் மனிதநேயம் மதத்திற்கும் ஜாதிக்கும் மேலானது. மனித உயிர் என்பது மதம் பார்க்காமல் காப்பாற்ற வேண்டிய புனித பொறுப்பாகும். நிமிஷா பிரியா ஒரு முஸ்லிம் அல்ல என்பதாலும் வெளிநாட்டு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாலும் சிலர் அக்கறை இல்லாமல் உள்ளனர். ஆனால் AP அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள் மனித நேயத்தை மதத்திற்கு மேலாக வைத்து வலிமிகுந்த ஒரு குரலாக பேசினார். இன்று அரசியல்வாதிகள் 56 இன்ச் மார்பு என்று பேசுகிறார்கள். ஆனால் அந்த மார்பில் உள்ள நெஞ்சத்தில் மனிதத்துவம் இல்லையெனில் அதற்கு என்ன பயன்? AP அபூபக்கர் முஸ்லியார் தான் உண்மையில் 56 இன்ச் மார்பு கொண்ட நாயகர். ஏனெனில் உயிர் காப்பாற்ற குரல் கொடுக்கிறார், அதுவும் ஒரு முஸ்லீம் அல்லாத பெண்ணாக இருந்தாலும் கூட. இதுவே இஸ்லாமிய மார்க்கத்தின் உண்மையான கண்ணோட்டம். நிமிஷாவின் அம்மா தன் மகளை காப்பாற்ற இந்திய அரசாங்கத்தை பலமுறை நாடியுள்ளார். ஆனால் இன்னும் மத்திய அரசு உடனடியாகவும் தீவிரமாகவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் AP அபூபக்கர் முஸ்லியார் மாதிரியான மத தலைவர்கள் தாங்களாக முன் வந்து ஒரு உயிர் முக்கியம் என்று பேசுவது மக்களிடம் நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. ஒரு தாயின் நெஞ்சில் நம்பிக்கை எழுப்புகிறது. இப்போது இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் நிமிஷாவுக்காக ஆதரவு தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களில் மக்கள் குரல் கொடுக்கிறார்கள். ஒரு மார்க்க தலைவர் ஒரு முஸ்லிம் அல்லாத நர்ஸுக்காக குரல் கொடுக்கிறார். ஆனால் அரசியல் தலைவர்கள் என்ன செய்கிறார்கள்? இன்றைய உலகம் வீர வார்த்தைகளை மட்டுமல்ல, வீர செயல்களையும் எதிர்பார்க்கிறது. AP அபூபக்கர் முஸ்லியார் அவர்களின் இதயத்தில் மனிதநேயம் இருக்கிறது. மதம், மொழி, தேசம் என எதையும் பார்க்காமல் ஒரு உயிரை காப்பதற்காக குரல் கொடுத்த மனிதன். அவரை போல நாம் அனைவரும் மனித நேயத்திற்கு குரல் கொடுக்க தொடங்கினால் இந்த உலகம் இன்னும் அழகாக மாறும். அப்படியானால் கீழே கமாண்டில் நாங்களும் குரல் கொடுக்கிறோம் என்று எழுதுங்கள். உங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் இந்த தேடலுக்கு ஒரு ஒளியாக இருக்கும். இந்த காணொலியை உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். உண்மையான மனிதத்துவம் பரவ வேண்டியது இன்றுதான். இது வெறும் வீடியோ அல்ல, இது ஒரு உணர்வு, ஒரு உண்மை போராட்டம். அதை உலகம் கேட்க உங்கள் குரல் தேவை. இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.